தேவ மாதாவின் வணக்க மாதம் 25ஆம் நாள். தேவ மாதாவின் திரு சரீரமானது கல்லறையில் அழியாதிருக்கும் வரம் பெற்றது. ஜென்ம பாவத்தினின்றும் தேவ மாதாவின் திரு ஆத்துமத்தை நீக்கி மீட்ட சர்வேஸ்வரன் அன்னையின் பரிசுத்த சரீரம் கல்லறையில் அழியாதிருக்க திருவுளம் கொண்டார். நீதியுள்ள கர்த்தர் ஆதி மனிதனை நோக்கி, நீ மண்ணாயிருக்கிறாய், திரும்ப மண்ணாய் போவாய் என்று பெரிய சாபத்தை இட்டு மனிதராக பிறந்தவர்களின் சரீரம் அழிந்து போக வேண்டுமென தீர்மானித்தார். ஆனால் பரிசுத்த கன்னிகை அந்த பொதுவான கட்டளைக்கு உட்படாதபடி கிருபை செய்திருக்கிறார். சாகும் அளவும் ஓர் அற்ப மாசில்லாமல் பரிசுத்தமுள்ளவராய் இருந்தாலும் அன்னையினுடைய திரு உதரமானது அவதரித்த இரட்சகருடைய இருப்பிடமாகி தெய்வீகத்தினுடைய தேவாலயமும் இஷ்ட பிரசாதத்தினுடைய சுகிர்த பீடமுமாய் இருந்தாலும் அன்னைக்கு இந்த அழியாவரத்தை கொடுக்க திருவுளம் கொண்டார். நீங்களும் பரிசுத்த திவ்ய நற்கருணை வழியாக அவதரித்த கர்த்தரை வாங்குகிறீர்களே. கர்த்தர் உங்களிடத்தில் வந்து உங்களோடு கூட அமிர்தமான விதமாய் ஐக்கியப்பட்டு உங்கள் சரீரத்தை தூய்மைப்படுத்த நித்திய ஆனந்தத்துக்கு அச்சாரம் கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்துநாதரால் தூய்மைப்படுத்தப்பட உங்களுடைய சரீரத்தை எவ்வித தீய பாவத்தினாலும் கலங்கப்படுத்தாதபடிக்கு மிகுந்த எச்சரிக்கையோடு நடக்க கடவீர்களாக. அந்த பரமநாயகி இறந்த பின் உயிர்க்க வரம் பெற்றது. மனிதர் எல்லாரும் உலக முடிவில் உயிர்ப்பார்கள். ஆனால் பரமநாயகி மனுமக்களுக்கு ஜீவியமும் உத்தானமுமாயிருக்கிற இயேசுநாதரை பெற்று அவருடைய முன் மாதிரியை பின்சென்று ஆத்மரட்சணிய அலுவலில் அவருடன் ஒத்துழைத்தபடியால் அன்னை இறந்த மூன்றாம் நாள் ஆத்தும சரீரத்தோடு உயிர்த்தெழுந்தருளும் வரம் பெற்றார். இந்த சரீரமானது கல்லறை நின்று எழுந்து சூரியனை பார்க்க அதிக ஜோதியோடும் சந்திரனை பார்க்க அதிக குளிர்ந்த பிரகாசத்தோடும் இலகு, சூட்சம், அழகு, சாகாமை என்னும் இந்நான்கு வரங்களை அடைந்து துலங்குகிறது.
தேவ மாதாவின் உத்தானமானது நாம் அன்னை பேரில் வைத்திருக்கும் நம்பிக்கைக்கு காரணமாயிருக்கிறது. தேவமாதாவின் மகிமை நிறை ஆரோபணம் நமக்கு சந்தோஷமும் நம்பிக்கையும் வருவிக்கிறது. நாம் அனுபவிக்கிற தீமைகளிலும் இக்கட்டுகளிலும் சும்மா இருக்கிறதெப்படி? இதோ அவைகளினின்று நம்மை மீட்க நமது தேவ அன்னை காத்திருக்கிறார்கள். அன்னையினிடத்தில் அபய சத்தமிட்டு நம்பிக்கையோடு மன்றாடுவோமாகில் அன்னை நமக்கு வேண்டிய வரங்களை எல்லாவற்றையும் அடைந்து கொடுப்பார்கள் என்பது திண்ணம். புதுமை. அச்சிஷ்ட சீமோன் ஸ்தோக் என்பவர் தேவமாதாவை உத்தம மேரையாய் வணங்க ஆசையுள்ளவராய் தினமும் அன்னையை பார்த்து, நாம் உம்மை வணங்கும் விதம் எப்படி என்று எனக்கு அறிய பண்ணியருள வேண்டுமென மன்றாடி கொண்டு வந்தார். தேவமாதா அவருடைய ஆசையைக் கண்டு அவர் தமது சுரூபத்துக்கு முன் வேண்டிக் கொள்கிற நேரத்தில் அவருக்கு தம்மை காண்பித்து அவருக்கு உத்தரியத்தை கொடுத்து சொன்னதாவது: நீ நமக்கு ஏற்ற விதமாய் ஸ்துதிக்க வேண்டுமானால் இந்த உத்தரியத்தையும் தரித்து மற்றவர்களும் இதை தரிக்கும்படி தூண்டுவாயாக. அதை விசுவாசத்தோடு தரித்திருக்கிறவர்கள் தங்களுடைய வாழ்நாளில் நம்முடைய உதவியை பெற்று அத்தோடு சாகிறவர்கள் நரகத்துக்கு தப்பி கரையேறுவார்கள் என்று திருவுளம் பற்றினார். இந்த புதுமை பிரசித்தமான பின்பு தேவமாதா அந்த உத்தரியத்தை கையளித்ததினாலும் புனித பாப்பானவர்கள் அதை தரித்திருக்கிறவர்களுக்கு அநேக பலன்களை கொடுத்ததினாலும் அரசர்கள் முதல் எண்ணிக்கையிலில்லாத கிறிஸ்தவர்கள் உத்தரிய சபையில் சேர்ந்தார்கள். அந்த சபையில் சேர்ந்த ஓர் சேவகனிடத்தில் நடந்த புதுமையானது, பிரெஞ்சு நாட்டு அரசரான 13ஆம் ஞான பிரகாசியார் என்பவர் மொப்பேலியர் என்னும் நகரை முற்றுகையிட்டு அதை பிடிக்க பிரயாசைப்படுகையில் உத்தரியம் தரித்து கொண்டிருந்த ஓர் போர் சேவகன் எதிரிகளோடு போராடும் பொழுது துப்பாக்கியால் சுடப்பட்டு குண்டு அவன் நெஞ்சிலே உத்தரியம் இருக்கிற இடத்தில் பட்டு மேலாடையை ஊடுருவி சென்றாலும் சரீரத்துக்குள் புகாமல் உத்தரியத்தில் பட்டவுடனே நசுங்கி போய் கீழே விழுந்தது. அரசர் அந்த செய்தியை அறிந்து அந்த போர் சேவகனை வரவழைத்து அவனிடத்தில் நடந்த புதுமையை நிச்சயித்து உத்தரியம் தரித்திருக்கிறவர்களுக்கு தேவமாதா எவ்வளவு உதவியாய் இருக்கிறார்கள் என்று மகிழ்ச்சியுற்று அவரும் அநேகரும் உத்தரியத்தை அணிந்தார்கள். இரண்டாவது புதுமை. பிரான்ஸ் நகரில் வெறி பிடித்த ஓர் சிங்கம் தான் இருக்கும் கூண்டை விட்டு வெளிச்சென்று நகரில் எங்கும் வந்து கர்ச்சித்து அனைவருக்கும் பயத்தை உண்டாக்கி தெரு வீதிகளில் திரிந்தது. பின்னர் தேவமாதாவின் கோவில் அருகே நின்றது. அதை பிடிக்க ஒருவரும் வெளியே வராமல் இருக்கும் பொழுது ஒரு பெண் தேவமாதாவின் பெயர் சொல்லி அந்த சிங்கத்தை பிடிக்க துணிந்து அதன் அருகே வந்து தான் அணிந்திருந்த உத்தரியத்தை எடுத்து சிங்கத்தின் கழுத்திலே போட்டு ஓர் ஆட்டுக்குட்டியைப் போல அதை இழுத்து கூட்டிக் கொண்டு போனாள். ஜனங்கள் அதை கண்டு தேவ மாதாவின் கோவிலுக்கு வந்து பரலோக ராக்கினியை தோத்திரம் செய்தார்கள். இதுபோல் உத்தரியத்தை குறித்த அநேக புதுமைகளை பட்டியலிடலாம். ஜெபம். பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் ராக்கினியான திவ்ய கன்னிகையே, உமது திரு ஆத்துமம் உமது பரிசுத்த சரீரத்தோடு சேர்ந்து உயிர்க்கிற பொழுது நீர் அடைந்த வாக்கு கெட்டாத சந்தோஷத்தை பற்றி உம்மை வாழ்த்தி துதித்து கொண்டாடுகிறோம். ஓ என் நல்ல தாயாரே, புயலடிக்காத துறைமுகமான மோட்சத்தில் சேர்ந்து சர்வேஸ்வரனுடைய சிம்மாசனத்தின் அருகில் இருக்கிறீர். நீர் எங்களுக்காக சர்வேஸ்வரனிடத்தில் மனு பேசும்படியாய் உருக்கத்தோடு மன்றாடுகிறோம். ஓ எங்கள் அன்பு தாயாரே, எங்களை கிருபை கண் கொண்டு பார்த்து எங்களுடைய மன்றாட்டுகளுக்கு இரங்கி நாங்கள் அனுபவிக்கிற தீமைகளை நீக்கி ஈடேற்றத்தை அடைவதற்கு வேண்டிய வரப்பிரசாதங்களை பெற செய்வீர் என்று நம்பிக்கையாயிருக்கிறோம். ஆமேன். இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகிர்த ஜெபமானது: ஓ என் அன்பு தாயாரே, உம்முடைய அடைக்கலத்தில் நாங்கள் இருக்கிறது பேரின்ப பாக்கியம். 25ஆம் நாளில் செய்ய வேண்டிய நற்கிரிகையாவது பிற மதத்தவர்களுக்கு கடவுளை பற்றிய வார்த்தைகளை சொல்லுவது.